ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி ulundhumuruku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ulundhumuruku செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லியிருக்கேன், எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருந்தேன். நீங்கள் எடுத்திருந்த அரிசி எல்லாத்தையுமே நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சுருங்க. மூணு டு நாலு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அடுத்து முக்கால் டம்ளர் மொட்டு ulundhu எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த டம்ளரில் அளவு எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ulundhu வந்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு அதை சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சுருந்த அரிசி எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இதை அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைச்சி எடுத்துருந்தேங்க. நான் இன்றைக்கி சொல்லியிருக்க அளவுக்கு ஐம்பது முறுக்குலாம் வருங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா அரைப்பட்டுருச்சு. கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவு கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த ulundhu பவுடரை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அடுத்து நான் முறுக்கு சுடுறதுக்கு இந்த மாதிரி மூணு ஹோல் இருக்கக்கூடிய தட்டு எடுத்துருந்தேங்க. அதை முறுக்கு குழியில் போட்டுட்டு உள்ளே வந்து மாவு போட்டுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. புழிஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி எட்ஜஸை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஓப்பன் ஆகாமல் இருக்கும். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருந்தேங்க. அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணியிருந்தேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் புழிஞ்சு வச்சுருந்த மாவு போட்டுட்டு சுட்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த முறுக்கு வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க, ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெய் சத்தம் எல்லாமே அடங்கிருச்சு. முறுக்கும் நல்லா வெந்துருச்சு. எடுத்துடலாம். நான் இன்றைக்கி சொல்லியிருக்க மாதிரி செஞ்சு பாருங்கள். கடையில் வாங்குற மாதிரியே ஒயிட் கலரில் மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான ulundhu murukku ரெடி. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.